ஆமா, இந்த மணிபுர நாட்டுல தாசி குடும்பத்தில் பெண்ணா பிறந்து என்னதான் சாரு சாரு சாருமதின்னு சொல்லுவாங்க. என்னதான் நான் தாசி குடும்பத்தில் பெண்ணா பிறந்து பத்து பேருக்கு என் உடம்ப காட்டினாலும் மனசார ஒருவர் இருக்கிறார். என் அந்தரங்க காதலன்னு ஆள வந்தான். போனா போன இடம், வந்தா வந்த இடம். போய் ஒரு வாரம் ஆச்சுமா. ஒரு ஆம்பளை ஒரு வாரமா வராம இருந்தா எப்படி இருப்போம் ஒரு பொம்மநாட்டி. எப்பத்தான் வருவார்னு எதிர்பார்த்து கொண்டிருப்போம். யார யார கூப்பிடுற?
உள்ள வந்து அடிக்கிறான் கடவுள் கம்நாட்டு உள்ள வந்து அடிக்கிறான். எங்க அம்மா வந்து கேக்குது சொல்லிட்டு அடிக்கிறாமா வந்து அடிக்கிறான்.
என்னடா என்ன வரும்போதேவா உந்தாளி அர்த்தம் வரும்போதேவா.
வரும்போது மாதிரி அடிக்கிறான். கடுமுத்த கம்நாட்டி ஏனமானெல்லாம் சூடு தோணலா ஏன்டா குத்திட்டு கேக்குறான் அசிங்கமா இல்ல? தூமாடி சாவாண்டா கடமுத்தக்காக எவனோ சட்டை எழுதி வச்சுக்கிறானா எழுதி வச்சுக்கிறானா குத்திட்டு கேக்குறாமாவா ஈனமான இல்லாத தூமாடி சாவுங்கடா.
அட கடவுளே, என்ன
உண்மையிலே சொல்றமா, கடன் குத்தவெல்லாம் தூமாடி சத்ததான் கடன் வாங்கணும் நல்லா இருக்கும்.
நாளைக்கு யாருக்கிட்ட போய் வாங்குவேன்?
இன்னொருக்கிட்ட வாங்க, உங்ககிட்ட வாங்கிறேன் விடு.
அவனும் தூக்குதான்.
கேக்குறாமா வந்து உள்ள வந்துட்டு கப்புச்சின்னு யாராமா குடு குடுன்னு கேக்குறாமா.
கேக் கேக்குறான் இல்ல, அசிங்கமா எல்லாம் குடுக்கறதானே ரிட்டர்ன் பண்ணி.
ஓ குடுக்கணுமா? நான் இல்லைன்னு சொல்ல, ஆனா எங்கிட்ட இல்ல இல்லைன்னு சொல்லிட்டா வாங்குறேன்.
இல்லாதவன் எதுக்கு வாங்குற?
இருந்தா நான் ஏன் வாங்க போறேன்? நானா மனசுலா லூசா எல்லாமே இல்லைன்னு சொல்லிட்டா வாங்குறேன். ஆனா அவனுக்கு அறிவு இல்ல. என்னடா இவன் இல்லைன்னு சொல்லிட்டு கேக்குறான், மறுபடியும் இவனுக்கு கொட்டுவான், எவ்வளவு சம்பாதிக்கிறான், வீட்டுக்கு எவ்வளவு செலவு பண்ணுவான் அவனுக்கு தெரியாதா? பாண்டி எதுக்குட்டா பாண்டி குத்துமாடா, பாண்டி குத்துமாடா, பாண்டியா பாண்டி இதெல்லாம் சூறாக்கா சூறா. ஐயோ பாவி, எங்க அம்மால தள்ளிட்டாடா, தள்ள வச்சாடா,
கொஞ்ச நேரத்துல தாலி அர்த்தம் பாரு, தாலி அர்த்தம் ஏத்துற மேல.
எங்க அம்மால தள்ளிட்டாடா பாவி.
ஏய் ஏய் என்னடா பண்ற?
எவ்வளவு அருமாவா நாங்க தள்ள விட்டாடா.
ஏய் என்னடா மதிப்பெல்லாம் வேற கழிச்சு விடுற, என்னடா காலை போட்டு. ஏய் என்னடா அட எங்க பண்றா குட்டி? ஏ வேணாம்.
நீர் ஊத்து
ஏய் எங்கால சொல்லிருடா.
அப்பா என்ன ஊத்து நான் இதே போல்தாம்மா.
ஆ ஆ
தண்ணி முடி போனா கூட நான் பள்ளம் எடுத்து போவான்.
ஆ
அந்த கோயண்ட பித்தளை சாமான் இருக்கான், அது எடுத்து ஞாபகம்.
ஐயோ நான் கூட எப்படி தெரியுமா, நீ எங்க ஆளை தான் இங்க போடுவேன். நான்
எந்திரி
என்னடி ஒரு அடக்கம் இல்லை, எப்படி வந்த இது வர்றா மீன் விற்கிறவளாடா இது? அதை கட்டியும் தனி முடிச்சவன தொடப்ப கட்ட.
மதுரை மீனாட்சி மாரி வந்துக்கிறேன்.
ஏ கூட்டுற, ஏ என்ன குடுக்கற?
குச்சி ஏத்துக்க.
உம்மா தாலியா இருப்பேன்.
அர்த்தர் சுத்தமா எங்க அப்பங்கார எனக்கு பிடிக்கல. வந்து அர்த்தர் ஒரு குவார்டர் வாங்கினா அவனே குடிக்கிறான், நான் தரமாட்டேன்.
யாரு?
எங்க அப்பங்காரன் நான் குடிச்சா மட்டும் குரங்கு மாதிரி வந்து உக்காந்துக்கிறான். எதுக்கு குத்துட்டு குடிக்க வந்தாங்க?
யா ஐயோ, இதெல்லாம் ஒரு பொழப்பா நான் கேக்குறேன்.
எங்கோ மோ நாட்டை வாய வைக்கிறோம். நான் ஆறு குவார்டர், நான் மூணு, எங்க அப்பா மூணு.
வாழ வைக்காதப்பா. இதுல என்ன வாழ வைக்கிறது?
ஆமா, நூத்தி இருபது ரூபா வரி கட்டுறோம் தெரியுமா? ஆ, ஒரு குவார்டர் இருபது ரூபா, நூத்தி இருபது ரூபா கட்டுறோம் தெரியுமா? ஆனா அந்த பொம்பளைங்களாம் கெட்ட குணம் நிறைய இருக்குது உங்களுக்கு. வீட்டுக்காரன் குடிச்சானா ஏன்டா குடிச்சாரு, எதுக்கா குடிச்சாரு, ஏமா சண்டை பாருங்க. அவன் என்ன சும்மா குடிச்சு வரான்? நாடு நல்லா இருக்குன்னு அவன் குடிச்சு வரான். குடிச்சு வந்தா கருவாடு மீன் மற்ற சண்டை சண்டை பாருங்க.
எங்க பாரு, எனக்கு எழுப்பி விடுறான்.
ஆமா, ஐயோ மதுரை மீனாட்சி மாரியே இருக்கிறியே. ஆனா நீ போயிருந்தா எத்தனை பேர் உன்னை இட்டு போயிருப்பானோ?
ஏன்
தேர்ல உட்கார வச்சு
வேணாண்டா, ஏடா கூடமாடா பேசுனா உங்க அப்புறம் வச்சு செய்வேன்.
நான் வைக்காதே செய்யணும். வேற லெவலில் நாங்கெல்லாம்.
ஏய் கடன் வாங்கினா ரிட்டர்ன் பண்ணிருந்தானே, எதுக்கு தேவையில்லாத ஒரு வேலை? ஏய் உனக்குலாம் அறிவு இருக்கா இல்லையா? ஏ ரோதனை சனின புடவை கட்டி மடிப்பு எடுத்தா உனக்கு தெரியும், மடிப்பு மொத்தம் கலையுது.
உனக்கு மடிப்பு தான் கழியுது, எனக்கு எல்லாமே கழியுது. நான் என்ன பண்றது? நாம அவங்ககிட்ட சொல்லுவேன். நான் நீ சொல்லிடுற பப்ளிக்கா, நான் யாருக்கு சொல்லுவேன்?
ஏண்டா அது தெரிஞ்சா உனக்கு என்ன கலையுது?
ஆ, என்ன காலேஜ்? என் தம்பி கேட்டாலும் தெரியும்.
தொடப்பு கட்ட சனி சொல்லு.
அவன் சும்மா இருக்க மாட்டான். அவன் சொன்னா எடுக்காக மாட்டான்.
ஏன்
யார் யார் வந்தாலும் தம்மு, நீ வந்தா மட்டும்தான் அவன் ஆக மாட்டான்.
யாரு
என் தம்பி அவன் தான் சொல்றான்.
கூப்பிட அவன
அவன் வரமாட்டான், பத்து தூங்கிறான் போல. பெட்ஷீட் போட்டு போட்டு வச்சுக்கிறான்.
வேண்ட வரும்போது நான் பார்க்கலையே.
நீ அவன் காட்ட மாட்டான், தூக்கி முத்தம் கொடுத்துருவாங்க.
பார்க்கலாம்.
ஆமா ஆமா, எல்லாருமே இருப்பாங்க.
அது என்ன சனி ஆ கேட்டேன்னு சொல்றா.
ஆமா, எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி கடை வாங்கணும்ல, அவன் எதுக்கு அடிக்கிற அளவுக்கு நீ நடந்துக்கிற?
ஆமா ஆமா, நான் கரெக்டாக தான் நடக்கிறான். அப்படியே நடந்து போறமா, அவன் தான் வந்து போறான்.
ஏ என்ன நடக்கிறதுனா அந்த நடக்கிறது இல்ல.
பாஞ்சாலி பாரி ஊதி தவண்ணோம் வேலி அடி பாடு, நாங்களும் பாடி விடுப்போம் தேவியே உன்னை நான் எழுப்போம். பாஞ்சாலி பாஞ்சாலி வெளி வந்தாலே இப்ப மழை வர போறோம் பாய்ங்களே. அட தம்பி பீமசனா தாண்டி ஓடி நீ வருவாயோ வருவாயோ தேவியை தூக்குவாயோ.
பாவம், எங்க அம்மாவுக்கு என்ன சொல்வது ஏது சொல்வது தெரியல.
வேணாம் வேணாம். நம்ம என்ன சொல்லுவாங்களா கதையில, செடியில எடுத்துங்கிறது தேள் எடுத்துன்னு வந்து என்னத்துக்கு
மடியில வச்சுன்னா அது தொக்குன்னு கொத்தும்.
ஒரு கடனை வாங்கிட்டியா, அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்க முடியலையா, எங்கன்னா வேலைக்கு போய் உழைச்சி சம்பாரிச்சு
மோ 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 நான் பேசுறேன் நான் பேசுறேன் திடீர்ல நான் வேலைக்கு போய் சம்பாதிக்கணுமா?
போறது
அவங்ககிட்ட கடை வாங்கி தான் நான் வேலைக்கு போகணுமா? இதுக்கு எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்னை பெற்று வச்சுக்கிறாங்க. அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலை பாய்க்கல, என்னடா சொல்றது?
அட கடவுளே,
அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா
பின்ன அவன் பணம் எப்படிதான் ரிட்டர்ன் போறது?
அவ்வளவுதான். எப்போ வருதோ அப்பதான்.
ஏய் அப்படிலாம் பேசாதடா.
ஆ
அவன்கிட்ட வாங்கும்போது எத்தனை நாள் போய் கேட்டிருப்ப?
ஓ, என் வீட்டான நூறு பேர் வராமா, நூறு பேர் வரான் என் வீட்டானு.
நூறு பேரா?
ஆமா, என் தெருவை என்னை பார்த்து அதிர்து.
ஆ, யாரு யாரு அவங்கள?
அந்த நூறு பேர் யார் தெரியுமா? எல்லாம் எனக்கு கடன் கொடுத்துருவேன்.
ஆ
ஆமா, எனக்கு உடம்பு சரியில்லை, ஆட்டோல இதுமே ஒருத்த ஊசி போட்டு வந்து விட்டுட்டான், ஒருத்த ஆப்பிள் வாங்கி வந்துட்டான், ஒருத்த திராட்சை வாங்கி வந்துட்டான்.
ஆ
எனக்கு சாப்பிட முடியல.
ஏன் இதெல்லாம் செய்யறாங்க?
ஆ, நான் செத்துட்டு நான் துட்டு காட்ட மாட்டேன்ல, உயிரோடு வச்சுக்கிறான். ஆனா அவனுக்கு இன்னும் தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன். நானும் வேற லெவல்டா டேய், நானும் துரியோதன மாதிரி இப்படிதான், அப்படி கிடையாது.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா.
ஆ என்னம்மா
ஒரு முறையா பேசுறியா, முறையா பேசணும்.
அவனுக்கு முறை தேத்தா, அவனுக்கு முறை தேத்தா, ஒரு கடன் ஊத்துமா கேட்கற முறைக்குது தேத்தா, கேட்கற முறைக்குது.
எப்படி கேட்கணும்?
வந்தோடனே துட்டு கட்டுறே இல்லை, போலீஸ் ஸ்டேஷன் கம்பெனி விட்னா குடியா ஒரு முறை இல்லை கேட்கணும் சார்.
என்ன முறைக்குது? ஓ புரியல புரியல.
இப்ப நீ நீ துட்டு வாங்கிட்ட, நான் துட்டு கொடுத்தவன்.
இரு. ஆ ஆ ஆ
இப்ப நான் வந்து ஒண்ணு கேட்கறேன், இது போலதான் கேட்கணும் முறை. சார்
உம்மா தாலி இருப்ப சேரா, என்ன ஆம்பளை குறியீடு கூப்பிடுற? உம்மா தாலி இருப்படா பொறுப்புக்கு.
மாடன் மாடன்
ஆ ஏ நீ ஒழுங்காவே சொல்லு.
சார் அந்த துட்டு கொடுத்தனே சார், நான் கொடுத்தனே சார், நான் கொடுத்தனே சார், அதை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும் சார்.
ஆ எந்த துட்டுப்பா? கேட்கல. ஆ
மற்றவங்க கேட்குறாங்க சார், ப்ளீஸ் கொஞ்சம் பாருங்க சார் அப்படின்னு கேட்டா இந்தா கொடுக்க போறேன், இல்லைன்னா இல்லைன்னா போடாத போறேன். அவர் வந்தோடனே துட்டு கேஸ் போடுவேன் அப்படின்னா போடு, நீ ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ண, நானும் ஒரு பத்தாயிரம் செலவு பண்றேன், அவன் அது பார்த்துக்கலாம்.
என்னத்துக்கு அந்த பத்தாயிரம் செலவு பண்ற?
ஆ
அந்த பத்தாயிரத்தை அவன் கடனை அடிச்சிரு.
அவன் அந்த பத்தாயிரத்தை விட்டு போறது, அவன் விட மாட்டானா, நானே விடுறேன்னா என்னடா பேசுறேன், நான் இதோடு பேசணும். வந்து கேட்கறேன்.
என்னங்க ஒரு கடன் வாங்கிட்டா கொடுத்தா என்னங்க? ஐயா ஐயா ஐயா,
மோ அவன் விட்டா நான் ஒரு முறை தான் போனான், இவன் விட்டா நான் நூறு முறை வந்துக்கிறேன். யார் பெரிய ஆளு?
நீ பெரிய ஆளு, என்ன பேசுற?
என்ன பேசுற பேசுற
யாருக்கு பயப்படாத? கடவுளுக்கு பயப்படுற.
போ, நான் சொல்லிட்டான் கடன் கொடுக்குறான் பாரு, அவன் மனுஷன், கடன் வாங்குறான் பாரு, அவன் கடவுள்.
அதான் அது எப்படி கடவுள்
திருவிழா பண்றாங்க, அது வெங்கடேஸ்வரன் வந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபா வந்து திருவிழா பண்ணி சொல்லிட்டான்.
இல்ல?
கிடையாது, இவங்கள வீட்டு வீட்டு வச்சு பண்ணி திருவிழா பண்றாங்க. அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத கடவுள் போடுங்க, கேட்காதீங்க, நான் கடவுள்.
ஏன் கேட்காதீங்க?
ஆமா, ரெண்டு ஒண்ணு தான்.
அது வேற இது வேற. இப்ப நான் என்னன்றேன், கடவுள் வந்து பணம் கொடுக்கல.
ஆ இல்ல,
எல்லா ஆண்களும் சரி பெண்களும் சரி ஒரு பிரார்த்தனை இருக்கும் கடவுளுக்காக.
yes yes of course, tell me
கடவுளுக்காக
yes.
நான் இல்லைன்னு சொல்லு சொல்லுமா.
ஆமா என்னடா லிப்ஸ்டிக் போயிடுச்சு.
பரவாயில்ல.
கோவத்துல வாயில அடிச்சுக்கிறாங்காட்டி அப்படி லிப்ஸ்டிக் தானு தெரிய மாட்டேங்குது.
நீ எப்பதான் வாயில் அடிக்கிறீங்க யாருக்குமே தெரியும். திடீர் திடீர்னு அடிச்சுக்க.
ஆமா, ஏன் கேக்குற ஏன் கேக்குற?
தம்பி தம்முன்னு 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 தம்பி தம்மு. ஆ அமைதி அமைதி, நான் பார்த்துக்கிறேன் தம்முன்னு.
அதனால அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
ஆ
இப்ப கடவுளுக்காக செய்யறாங்கன்னா அது பிரார்த்தனை நிறைவேற்றுனா கடவுளுக்காக அதெல்லாம் செய்வாங்க.
ஆ ஓ அதுக்கு நான் தாராளமா நான் என்ன
இப்போ ஒரு எடுத்துக்காட்டு கடவுள் ஏ
நீ தான் எடுத்துக்காட்டு சொன்னேன்.
என்னத்த என்ன எடுத்துக்காட்டு சொன்ன?
யாருக்கு தெரியும்? நீ எடுத்துக்காட்டு சொன்ன எடுத்தானுங்க. அப்போ அந்த வழியா தான் போவான், தெரியாதா?
நீ எப்படி பூடுவ? எடுத்துக்காட்ட வராண்டி போறம்போக்கு பையன்.
நாடா ஆகுதுங்க கொஞ்சம் கரெக்டா.
நான் வேற வேலை நகுது, நாடா கட்டுறதுக்கு தானே வந்துக்கிறேன் நானு.
நான்
ஒரு எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம்.
எனக்கு மீன் எல்லாம் புரியாது.
புரியலாம் கேளு.
ஒரு மணி நேரம் ஆகும், பரவாயில்லையா?
நீலாம் கேட்கறதுக்கு தான் ஒரு மணி நேரம் ஆகும்.
அப்பனா
நான் ஒரு ஆ இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன். இப்போ நான் இருக்கிறேன், என்னையும் வச்சு ஒரு
சொல்லு. சரி. ஐயோ ஐயோ, இப்போதாம்மா மனசு ஜாலியாகுது.
என்னது டே போறம்போக்கு, என்னை வச்சு ஒரு உதாரணம்டா.
வச்சுக்க சொன்னேன்.
அதான் நான் இருக்கிறேன், என் காதல் இருக்கிறாரு, இன்னும் கல்யாணமே நடக்கல.
ஆமா
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா குழந்தை பிறக்கல கடவுள்
வேட்டியா வேட்டியா, நான் தான் வாங்க வேட்டியா.
கடவுள் கொடுப்பாரு.
எந்த கடவுள் வேண்டாம், அது பேசாத கடவுள், நான் பேசாத கடவுள், அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள். அது அது கொடுக்குது லேட் ஆகும், நான் உடனே தருவேன். நான் நித்யானந்த சாமியார் மாரி, நித்யானந்த சாமியார் மாரி.
யாருப்பா? நான் ரஞ்சிதா மாதிரி
ஏ ரஞ்சினமே ரஞ்சினமே
வெறி கொண்டு சனிய வெறி கொண்டு திரிகிறான் போல இருக்குது. போறம்போக்கு பணம் வாங்கலடா அவங்ககிட்ட, எவ்வளவுதான் வாங்கினேன்.
உண்மையில துட்டு வாங்கலப்பா, சத்தியமா அவங்ககிட்ட நான் துட்டே வாங்கல.
வேற நான் என்னடா பாத்துக்கிற சனிய, வேற என்ன வாங்கினேன்?
என் பெருமனு கல்யாணம் வச்சாங்க.
ஆ
என் பிரிவினா தெரியுமா, மோட்டர் பாய் வாங்கி தரணுமா, ஒரு லட்ச ரூபாய் அவங்ககிட்ட இருக்குதா?
அப்புறம்
ஏடிஎம்ல போனா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தான் வருது, அதை வச்சு வாங்க முடியுமா?
முடியாது.
அந்த நேரத்தில் தான் நான் கடன் கொடுத்த கம்னாடி விளம்பரம் பண்ணான்.
என்னவா
டூ வீலர் விளம்பரம், வாங்க புது கம்மன் தந்துட்டேன், வாங்க வாங்க ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுங்க, வண்டி ஏற்று முடுங்க, அப்புறம் மாதமானா மாதமானா கட்டுங்கணும்.
நல்ல யோசனை.
நானும் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டின வண்டி ஏற்று குத்து அமிச்சிட்டேன். அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அமிச்சா அதுவும் போய் முழுவமாகி போச்சு, அதுவும் குழந்தை வந்துச்சு. இது வரையும் பன்னெண்டு மாதம் ஆச்சு, நான் ஒரு டியூ கூட கட்டுது.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
மாசமான பணத்தை கட்டணும் இல்ல?
அவன் நோவா சொல்லிட்டு போட்டான் கட்டு கட்டுன்னு, மாசமானா கட்டு மாசமா எப்படி கட்ட முடியும்? இது வரைக்கும் பொண்டாட்டி இன்னும் மாசமே ஆகல, நான் எப்படி கட்டுவேன்?
ஐயோ
அதுக்கு நான் பக்கத்து பொண்டாட்டி மாசமானா நான் கட்ட முடியுமா? இல்லை நீ மாசமானா நான் கட்ட முடியுமா?
ஏய், மாசமானா மாசம் ஆவறது இல்ல, மாதந்தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டுங்க.
ஆ ஒண்ணு ஒன்னு ஆடா மாண்டில ஒன்னாம் தேதி கட்டினா கட்டி போடா.
ஆ ஆ
எப்போ செயல கழிக்கிறா மாசமானா கட்டு மாசமா மாசம் மாதம் கட்ட போனா உக்கால போய் ஓயால அனுப்புறான் மாசம்
ஆயாவியா?
ஆமா,
ஏ வாய முடு வாய முடு. மாசமான கட்டினா ஆயா பன்னெண்டு மாசம்.
ஒரு வருஷத்துக்கு எட்டு மாசம். ஆ ஒரு மாசம் கூட அவன் வாயை விட்டுமா மாட்டான்.
நான் கேக்குறேன், நீ ஆம்பளை தானே?
சிங்கா சிங்கா இப்ப நச்சா விட்டு ரெண்டு சால் ஓட்டுவோம் நான்.
தாள ஓடுவியா?
யாரு அக்கா ஒரு சொல்லுங்க,
யாரு கட்டா ஓட்டுவே?
அக்கா ஒரு சொல்லுங்க.
அது அங்க போய் யாரு என்ன சொல்லு, யாருன்னு சொல்ற?
மாமா மாமா மா போடாத
ஏ
சொல்றதுக்கு அடிமா பச்சா விட பரவாயில்ல.
ஏ வேணாம் வாடி.
என் தம்பிக்கு நான் சொல்லிக்கிறேன். அடி மோ நான் சமாதானப்படுத்துறேன்.
ஏ என்னடா
நீ அடி எனக்கு உன் பார்த்தேன்.
ஏ யார் தான்
மோ அங்கெல்லாம் இல்லை மாமா, அவனை எங்க படு வச்சுக்கின்னு யாருக்கும் தெரியாது. ஆமா ஆமா என்ன அங்கெல்லாம்
யாருன்னா பெரியவங்களை பார்த்தா என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு நான் பாக்குறேன்.
ஆ சொல்லுவாங்க.
என்ன
நீ சத்தியமா அடி சொல்லி என் பொட்டாட்டி மேலே இருக்கிற நீ, அதுக்கு தான் அடி சொன்ன நான்.
ஐயோ
ஐயோ நீ கையாட்டு சொல்லி என் கூத்தியார் மாதிரி இருக்கிற நீ சூப்பர்.
மரியாதை கெட்டு நான் தலையே
ஐயோ தள்ள சொல்லி உன் கொய்தா மேலே இருக்கிற நீ. அத பாய்க்கிற என்ன இது?
உனக்கு இதெல்லாம் செட்டே ஆகாது.
ஐயோ குடி சொல்லி என் மாமியார் மாதிரி இருக்கிற நீ.
மாமியா குடிவாடா.
ஐயோ சூப்பர். இப்பதான் பக்கத்துக்கு பொண்டாட்டி மாதிரி இருக்கிற. அந்த பிரம்ம தூங்கினா அங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பார்த்துட்டு இருக்கிறான். ஓ my காட், அது சிங்கா.
ஆமா ஏச்சி வாய முடு வாய முடு. ஏ என்னடா?
மா நான் கேட்ட தப்பா நான் வச்சேன்.
ஏன் என்ன
நீ ஜிம்முக்கு போறியா?
இல்லையே,
இல்லை அருணாள் மாரி இருக்கிறியாம்மா?
எப்படி சொல்ற?
கும்முனுக்கிறியா? நான் கூட ஜிம்முக்கு போறேம்மா, அண்ணாடிக்கு போறேம்மா. இது மட்டும் தான் வெட்டு வர மாட்டேன்னு.
என்ன வரலன்ற?
அதே எப்படி நிற்கிறியா?
நான் நான் எப்படி நிக்கிறேன்னு
அது ஐயோ
ரெண்டு ஊசி வாங்கி தர போட்டுக்க, உனக்கும் வரும்.
ஊசியா?
ஆமா
ஊசினாலே அந்த இது பச்சு வந்தியா?
மாத்திரை வாங்கி தர போட்டுக்க, வேலை வேலை கரெக்டா இருக்கணும், புரியுதா?
ஊசினாலியா?
ஆமா
ஊசிட்டாங்க பாய்க்கிறேன்.
ஆமா டாவரு,
எப்படியா என்ன டாப்பர்?
நான் என்னடா தப்பா சொல்றேன்?
என்ன தப்பா டாப்பர்? நான்னா டாப்பர் நான்னா மீனிங்க
டாபர் நாட்டு ஒரு செல்லமான பேரு.
கிடையாது. என்ன மீனிங்கு?
டாபர் மீன் கூட்டி கொடுக்குறவன்டா.
ஆ யாரு கூட்டி கொடுப்பான்?
பிராஸ்டூட், அது பேராஷூட்.
ஆ மேலே பறக்குறாங்களா அவங்களா? அப்ப இதா ஆ அப்ப நீ தேவையா?
பிராஸ்டூட்னா தேவடியான அர்த்தம்.
நான் டாபர் கணக்கு சரியா போச்சு. இத்தாட விட்டு இது மேலே எதுவும் பேசக்கூடாது. நான் வேறு நூறுரூவாக்கு அவர் சொல்லிட்டு இது கொண்டாரு.
யார் கேட்டது? பேர் பேர் கேளாங்க.
அவர் தான்.
ஆமா, இங்க வாயேன், ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சரி பாக்காதடா.
ஆ என்ன சொல்லுமா? நான் பார்க்குறேன், அது வேற டிபார்ட்மெண்ட், நான் வேற டிபார்ட்மெண்ட். அவன் வாங்குறான்.
இல்ல அப்படி இல்ல, நான் ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன். ஏ
நானும் ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன். நான் இருக்குன்னா இல்லை, என் தம்பி இருக்க போறான்.
வேணாண்டா, நான் பார்க்கதான் பொம்பளை, உம்மளை பச்சை பொறுக்கி
அப்ப காஞ்சா பொறுக்க மாட்டியா? வச்சாதான் பொறுக்கியா? ஓ my God.
உங்களை பாக்குறியா? அப்புறம் டப்பாங்க டப்பாங்க தான். ஆமா, என்ன விஷயமா வந்திருக்க?
ஐயோ, அதை சொல்லத்தான் ஓடியாத. அதனால எனக்கு கம்ப்ளைண்ட் மாறிக்கணும்.
சரி சரி, எந்த ஆளு?
உங்க ஆள் வராரு, லவர் தளபதி ஆள வந்தான்.
ஐயோ, உண்மையாவா?
ஆமா வந்துங்கிறான் அந்த ஆளு. என்ன தாலி இங்க தொங்குதா?
ஐயோ, இதுவா?
யார் போட்டுதா?
நகை எடுக்கலாம், நகை கடைக்கு போனேன்.
ஆ சேட்டு கடைக்காரன் போட்டானா? நல்ல வேலை. தோட்ட பக்கமாக ஒதுங்கினா தோட்டக்காரன் பார்த்துருப்பான்.
ஐயோ, அந்த கதையா கேக்குறேன்.
ஆ பார்த்தானா? ஆ பார்த்தானா?
சமையல்காரர் தான் முத பார்த்தாரு.
ஆ
சமையல்கார் பார்த்த உடனே அப்படிமா தோட்ட பக்கமா போனேன்.
ஆ தோட்டக்காரர் பார்த்தாரு.
ஆ,
அதுக்கப்புறம் வேற யார் பார்த்தா?
எல்லாம் பாக்கறலாம் இல்ல,
ஓ, நான் தான் கீழே போயிருந்தேன். சரி விடு.
எங்க இருக்காரு?
அப்போ அது வந்துக்கியா? அது வந்துட்டான் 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 ஓடு. இவனை ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏற்கனவே நாற்பத்தி எட்டு பேர் தூக்கிட்டான், இவர் நாற்பத்தி ஒன்பது. ஆ வா விடு.
ஏய், தனிமையில் புலமைக் கொண்டிருக்கிறாயே.
ஆ கிடையாது. என் பொண்டாட்டி சேட்டு கடையில் வைக்க சொன்னேன்.
சரி,
சேட்டு கடை எனக்கு தெரியாது, அம்மாவுக்கு தெரியும். ஒரு வாரம் போன வாரம் தங்கியிருந்தாங்க, அதனால தான் அம்மா கேட்கலான்னு வந்தேன்.
டேய், சேட்டு கடைக்கார வீட்டுக்கு எடுத்து போய் விட்டதே நான் தான்.
ஓ, ஏன்டா கூட்டி வைக்கிற வேலை கூட பார்க்கலனா வேற என்ன?
அதற்கல்ல, என் அந்தரங்க காதலி ஒரு ஒட்டியாளம் வேண்டும் என்று கேட்டான்.
சரி.
அதற்கு சேட்டு கடைக்கார அடையாளம் வேண்டும் என்று என்னிடம் உரைத்தான்.
ஓ ஓ ஓ ஓ அடாடா, அதான் சேட்டுக்காரங்க அம்மாவை வச்சு ராவி ராவி செஞ்சானா, அம்மாவை திருப்பி திருப்பி செஞ்சானா?
சாருமதி தூக்கி விட்டு விட்டேன். அருமையாக செய்வான். அவனை மாதிரி செய்ய முடியாது.
போடா போய். சரி கூப்பிடு, போய்க்கிறாங்க பாரு.
தாகம் அதிகரிக்கிறது என்று நீர் சென்றிருக்கான்.
இன்னும் எல்லாத்துக்கும் ஒரு சாக்கு சொல்றான்பா.
சந்தேகம் என்பது தொற்று வியாதி.
ஏ போடா போடா, தொத்து நோய் நோய் கட்சியில் நோய் தான் வரப்போகுது. ஆ வச்சா வச்சா ஏ பாடி வரும். சரி வரட்டா, போய் வரட்டா, சரி பார்த்துக்கலாம்.
புறப்படு, இங்க வேலை கிடையாது. டேய் நைனா, டேய் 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 குட்டி, டேய் டேய் நைனா, டேய் எதை என்ன என்ன பார்த்த?
ஆ தலை சுத்துது, தலை சுத்துது.
ஏன் எதற்கு?
நான் திருப்பதி போனதில்லை, திருத்தணி போனதில்லை, திருவண்ணாமலை போனதில்லை.
சரி, ஏன்
அந்த மலையெல்லாம் பார்த்தா என் தலை சுத்த ஆரம்பிக்கும்.
என்ன மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்து விட்டேன். ஐயோ ஐயோ ஐயோ.
குன்றை பார்க்க. என்னடா டேய் டேய், எதற்கு
என்னங்க எதற்குன்றீங்க?
எதற்காக அழுகிறாய்?
அப்படி தெளிவாக பேசுங்கள் அத்தான், தெளிவாக பேசுங்கள்.
தெளிவாக உரைக்க வேண்டும். தெளிவாக பேச வேண்டும் அத்தான். அத்தான்
அவன் என் தொப்புல விரல விட்டு ஆட்டுறான்.
டேய், தொப்புல அவன் எதுக்கு பெப்ப பேன வரல உனக்கு
அது என் தப்பு இல்லை பா, எங்க ஆயா தப்புப்பா. எங்க ஆயாவுக்கு வயிறு வலிச்சுச்சுன்னா என் விரலை பிடிச்சி தொப்புல வச்சுக்குவோம். வயிற்று வலி நின்று போச்சுன்னா எடுத்துருவோம். அதே ஞாபகத்தில் வச்சுட்டேன், அது என் தப்பு கிடையாது.
டேய், உன் வாயாளவு எங்க அந்தரங்கக்காரே
ஏங்க தொப்புல எல்லாம் ஒண்ணுதாங்க. நான் எது போவாதுன்னு தெரியுமா? ஒண்ணு சொல்லலான்னு வரேன், ஞாபகம் வர மாட்டேங்குது. நம்ம எங்க போய்க்கிறோம்?
போருக்கு உண்மை
சண்டைக்கு போய்க்கிறோம். எதிரி படவா வந்திருப்பான். ஆனா ஒரு வாரம் ட்ரைனிங் எடுத்து வந்திருப்பான்.
உண்மைதான்.
ஒவ்வொருத்தன் பத்து பேர் தூக்கி போட்டு அடிப்பான்.
இதில் என்ன உனக்கு சந்தேகம்?
அதே போல நம்மளும் பத்து பேர் தூக்கி போட்டு அடிக்கணும். அப்பதான் நம்ம நாடு ஜெயிக்கும். ஆனா நீ வந்துக்கிற இடம் என்ன தெரியுமா? எனர்ஜி வேஸ்ட் பண்ற இடம். நீ மொத்த எனர்ஜி இங்க விட்டுட்டு அங்க வந்து வாழு தூக்கின்னு புடி நிக்க மாட்டேன். புடி நிப்ப. அவன் ஒரே போடு அப்படின்னு போயிட்டு இருப்பான். என் எனர்ஜி எப்போ போயிடுச்சுடா. அதுக்குதான் சொல்றேன், உஷாரா இரு. சரிதா? நான் உன்னை நம்புறேன், அவளா நம்பல.
டேய், இருவரையும் நம்பினால்தான் குடும்பம்.
ஏய், நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேள்வியா?
என்னன்னா, போருக்கு போனா வாள் எடுத்துட்டு போவீங்களா?
வாள் ஏத்து போவோம், இல்ல பீரிங்க ஏத்து போவோம்.
இப்படி சொன்னா மொட்டை மொட்டை புறப்படு.
தட்டா பார்த்து உஷாரு.
சாருமதி.
மாமா.